கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாத வாக்குத்தத்தம் சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அவர்கள் கர்த்தரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று தமிழிலே ஆங்கிலத்திலே இருந்தாலும் கூட எபிரேய மொழியிலே இன்னொரு அர்த்தமும் அதற்கு உண்டு. வெட்கப்படவில்லை, குழப்பம் அடையவும் இல்லை. They were not confused and they were not put to shame. The word for September twenty twenty-four is found in Psalms thirty-four verse five. They looked at him and were radiant. Their faces were never put to shame and they were not confused. இந்த அவர்கள் குழப்பம் அடையவில்லை என்கிற இன்னொரு பொருள் தருகிற ஒரு வார்த்தை எபிரேய மொழியிலே இருக்கிறது. சோ அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த மாத ஃபோக்கஸாக, இந்த மாதத்துக்கான ஒரு வார்த்தையாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். நான் குழப்பம் அடைய மாட்டேன், எனக்கு குழப்பம் வராது, ஏனென்றால் நான் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறேன் என்கிற ஒரு சத்தியத்தை தான் இந்த மாதத்திற்காக நாம் எடுத்துக்கொள்கிறோம். அதுதான் இந்த மாதத்திற்கு நமக்கு நடக்கப் போகிறது. ஒரு முகம் குழப்பமாய் இருந்தால் முகத்திலேயே தெரிஞ்சிரும், முகம் தெளிவாய் இருக்காது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று பழமொழி உண்டு. அது பெரும்பாலும் அது உண்மைதான். விதி விலக்குகள் உண்டு. சிலர் முகத்துல எந்த ஒரு உணர்ச்சியும் பார்க்க காட்டாத முகங்களும் உண்டு. அதெல்லாம் விதி விலக்குகள், அதெல்லாம் அபூர்வமான முகங்கள். பொதுவா முகத்துல குழப்பம் இருந்தா அது முகத்துல பிரதிபலிக்கும். தெளிவா இருந்தாங்கன்னா முகம் வந்து தெளிவா இருக்கும். முகக்கலை என்று சொல்கிறார்கள், முகப்பிரகாசம் என்று சொல்கிறார்கள். ஒரு முகத்துல ஒரு மூர்க்கம் இருக்கும். மனிதனுடைய முகத்துல அவன் குழந்தை பருவத்தை தாண்டின பிறகு மனித முகத்துல ஒரு ஒரு கடினத்தன்மை, ஒரு கோபம், மூர்க்கம் என்றால் ஒரு கோபம் இருக்கும். அது முகத்துல தெரியும் பொதுவா. தேவனுடைய ஞானம்தான் அதை மாற்றுகிறது என்று பிரசங்கியில நம்ம படிக்கிறோம்.
தேவ பிரசன்னமும் அதை மாற்றுகிறது. நமக்கு நன்றாக தெரியும். மோசேயினுடைய முகம் தேவ பிரசன்னத்திலிருந்து வந்தபோது பிரகாசித்தது. ஸ்தேவானுடைய முகம் புதிய ஏற்பாட்டிலே அப்போஸ்தலரிலே பிரகாசித்ததாக நாம் பார்க்கிறோம். இந்த பிரகாசம் என்றாலே ஒரு தெளிவு, ஒரு குழப்பமில்லாத ஒரு நிலைமை. நாம் யாக்கோபினுடைய புஸ்தகத்துல மூணாம் அதிகாரத்துல பதினாறாம் வசனத்துல அதை குறித்த ஒரு விஷயத்தை வாசிக்கிறோம். கசப்பு எங்கே இருக்கிறதோ அங்கே குழப்பம் உண்டு என்று அந்த வசனம் சொல்கிறது. யாக்கோபு மூணு பதினாறு, வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் சகல துர்ச்செய்கைகளும் உண்டு. இங்க கலகம் என்று தமிழில மொழிபெயர்க்கப்பட்டிருப்பது அது கிரேக்க மொழியிலே குழப்பம் என்றுதான் இருக்கிறது. கலகம் என்பதை நீங்கள் குறி குறித்து அதுக்கு பதிலாக குழப்பம் என்று எழுதி கொள்வது நல்லது. அதுவே சிறந்த மொழிபெயர்ப்பு. வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் சகல துர்ச்செய்கைகளும் உண்டு. ஒரு கோபத்துல ஒரு முடிவு எடுத்தா அது குழப்பத்தை தான் கொண்டு வரும். ஒரு முடிவு எடுக்க முடியாது கோபத்துல, அப்படி எடுத்தாலும் அது குழப்பத்தை தான் விளைவிக்கும். பகையில ஒருத்தர் மேல உள்ள பகையினால ஒரு முடிவு எடுத்தாலும் அது அப்படிதான். ஏசாவை குறித்து நாம் வாசிக்கிறோம். பெற்றோருக்கு உள்நாட்டு பெண்களை பிடிக்காது என்று தெரிந்தோம் அவர்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவே உள்நாட்டு பெண்களை அவன் மணந்து கொண்டான் என்று ஆதியாகமத்திலே நம்ம படிக்கிறோம். ஒரு கோபத்தில் எடுக்கப்பட்ட முடிவு. உலகத்திலே அப்படி ஒரு கேரக்டர் ஷேக்ஸ்பியருடைய நாடகத்துல கூட நான் கேள்விப்பட்டதில்லை. ஷேக்ஸ்பியர் நாடகத்துலதான் கதாபாத்திரங்கள் வகை வகையாக இருப்பார்கள், உளவியல் நுட்பத்தோடு இருப்பார்கள். உளவியலை குறித்து விழிப்புணர்வு இல்லாத காலத்திலேயே உளவியலின் அடிப்படையில் பாத்திரங்களை படைத்தவன் ஷேக்ஸ்பியர். அதனாலதான் ஷேக்ஸ்பியருடைய புகழ் இன்றைக்கும் உலகத்திலே கொடிகட்டி பறக்கிறது. அதுல கூட அப்படி ஒரு கதாபாத்திரம் இல்லை ஏசா மாதிரி. அப்பா அம்மாவை பழி வாங்கணுன்றதுக்காகவே ஒரு கல்யாணத்தை பண்ணான் அப்படி ஒருத்தன் ஏசா. அது குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணது, மேலும் மேலும் குழப்பத்தை உண்டு பண்ணினது. அதனாலதான் பாருங்க, அந்த பகுதியில ஏசானுடைய பிள்ளைகள் இருக்கிற அந்த இஸ்ரேலை சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகள் ஏசாவினுடைய பிள்ளைகள் தானே. அந்த திருமணமே ஒரு கோபத்துல ஒரு பகையில ஏற்பட்ட திருமணம். அதுல பிறந்த பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்காங்க. ஆனா எப்போதும் அங்க குழப்பம்தான். இஸ்ரேலை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் ஏசாவினுடைய சன்னதி எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்போதும் குழப்பம்தான்.
இஸ்ரேலும் சில நேரங்களில் அதற்கு தெரிந்தோ தெரியாமலோ காரணமாகிறது உண்டு. இப்பவும் எப்பவும் அங்க குழப்பம்தான். அதனால அப்படிப்பட்ட ஒரு குழப்பத்திற்கு அல்ல, ஒரு தெளிவுக்கு, ஒரு பிரகாசத்திற்கு ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அவரை நோக்கி பார்ப்பது என்றால் அவரை நம்புவது, அவரை தேடுவது, அவரை நினைப்பது, ஆண்டவருக்கு உரிய விஷயங்களிலே நேரத்தை செலவிடுவது என்ற அர்த்தம். நூத்தி இருபத்தி ஓராம் சங்கீதம் நமக்கு மனப்பாடம். ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேரா என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஆகினாலே ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்றால் ஆண்டவரை நோக்கி பார்ப்பது, ஆண்டவரை தேடுவது, தேவ சந்நிதியில போய் நேரத்தை செலவிடுவது, அது நமக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவை கட்டளையிடும், தெளிவான சூழ்நிலையை கட்டளையிடும், குழப்பத்தை மாற்றும். ஆகவே இப்போது இந்த உக்ரைன் ரஷ்யா அந்த யுத்தம் பாருங்க நீண்டுகிட்டே போகுது. நம்முடைய நாட்டு பிரதமர் கூட போய் அங்கேயும் போனார், இங்கேயும் போனாரு. அவர் மத்தியஸ்தம் பேச முயற்சித்தார் என்று பத்திரிகைகள் எழுதின. ஆனா மத்தியஸ்துக்கு ஒத்துக்கல. ரஷ்யா போடுகிற நிபந்தனைகள் அது சாத்தியமில்லாத நிபந்தனைகள். இப்போ அதுக்கு முடிவே இல்லை. அது குழப்பம், அங்கே குழப்பம் நிலவுகிறது. அதே போல காசா, இஸ்ரேல், அங்கே குழப்பம் நிலவுகிறது. அதற்கு இன்னும் முடிவு தெரியல. அதே போலத்தான் சுனிதா வில்லியம்ஸ விண்வெளிக்கு அனுப்பிட்டாங்க. எப்படி திரும்ப கொண்டு வர்றதுன்னு தெரியல, குழப்பம் நிலவுகிறது. இதெல்லாம் நாட்டு நடப்பு. நம்ம சூழ்நிலைகளிலும் அப்படி குழப்பங்கள் காணப்படலாம். ஆனா இந்த மாதத்துல அவரை நோக்கி பார்க்கும்போது ஆண்டவர் ஒரு பிரகாசத்தை, ஒரு தெளிவை நமக்கு கட்டளையிடுகிறார். பிதாவே, Jesus வின் நாமத்துல இந்த செப்டம்பருக்காய் நன்றி சொல்றோம். ஆகஸ்ட் முழுசும் காத்தீங்களே, நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த செப்டம்பருக்குரிய கிருபை உண்டாகட்டும், சமாதானம் பெருகட்டும். நாங்கள் உம்மை நோக்கி பார்க்க, உம்முடைய சன்னதியில நேரத்தை செலவிட, உம்மை நம்ப, உம்முடைய ஆலோசனையை நாங்கள் கேட்க எங்களுக்கு உதவி செய்யும். அதன் மூலம் எல்லா குழப்பங்களையும் விலக்க ஒரு தெளிவு எங்கள் முகத்திலும் அகத்திலும் சூழலிலும் உண்டாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேசத்திலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீ தீங்க தீர நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எல்லா கசப்புகளையும் எடுத்து போடும், பகை கோபங்களை எடுத்து போடும். எங்கள் முகம் வெட்கப்பட்டு போகாதபடி காப்பீராக.
நாங்கள் எந்த விதத்திலும் உள்ளுக்குள்ளோ வெளியிலோ குழப்பத்தை சந்திக்காதபடி அமர்ந்த தண்ணீர் அண்டையில எங்களை நடத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். தெளிந்த புத்தி உள்ள ஆவியால் எங்களை நிரப்போம். ஆண்டவரே, மனத்தெளிவோடு கூட நாங்கள் காணப்பட இந்த மாதத்துல கடந்து செல்ல உதவி செய்யும். எல்லா குழப்பத்தின் ஆவிகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல கடிந்து கொள்கிறோம். ஆண்டவரே, நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். குறிப்பாக குடும்பங்கள்ல காணப்படுகிற குழப்பங்களை, கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில, பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில காணப்படுகிற குழப்பங்களை எல்லாம் நீர் தீர்க்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். Jesus வின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.